இன்றைக்கி வீடியோவில் கவர்மெண்ட் செக்டரில் ட்ரேட் ஆகிற அண்டர் வேல்யூ ஸ்டாக்கை பற்றி தான் அனலைஸ் பண்ணி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். சீக்கிரமாக வீடியோவை லைக் AND share பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான வீடியோஸ் எல்லாம் கொண்டு வர. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஷார்ட் டைம்லேயே பெட்டரான ப்ராஃபிட்லாம் பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே சேட் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து டவுன் போனது ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு 80% கரெக்ஷன்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. AND சேம் டைம் ஸ்டாக்கையுமே இங்கே நல்லா அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே ஒரு விஷயத்தை நல்லா கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் 2 இயர்ஸ்லேயே ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. அதுவுமே இங்கே கிளியராக விசிபிள் ஆகுது. அது போக ஆல்மோஸ்ட் எவ்வளோ ரேலி தந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேல்குலேஷன் பண்ணிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து கீழே பாட்டம்லேருந்து ஒரு அரௌண்ட் வந்து ஒரு சம்வேர் ஒரு 280% மேலே நல்ல பெட்டரான ரேலி தந்துச்சு. ஈவன் சொல்ல போச்சுன்னா வெறும் ஜஸ்ட்டு லாஸ்ட்டு 2 இயர்ஸ்லேயே 4 டைம்க்கான மல்டி பேக்கர் ரிட்டர்னுமே இந்த ஸ்டாக் தந்திருக்கு. அது இங்கே சேட்டில் நல்லா கிளியராகவே விசிபிள் ஆகுது. நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த கம்பெனி நேமுமே பேங்க் ஆஃப் இந்தியா தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான். பேங்கிங் தி பிஸ்னஸ் தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பற்றியுமே நான் ஆல்ரெடி என்னோடய ப்ரீவியஸ் ஓல்டு வீடியோலாம் சொல்லியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸ்டாக் டு ப்ரைஸ் இங்கே ரொம்ப கம்மியாக ஈவன் சொல்ல போச்சுன்னா 118ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND புக் வேல்யூ பாருங்கள் 155 இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா புக் வேல்யூ விடமும் இங்கே கம்மியில் தான் இங்கே ஸ்டாக் டு ப்ரைஸ் ட்ரேட் ஆகுது. இது வந்து ஃபஸ்ட்டு. AND அதுக்கடுத்தது இன்னொன்றுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் தி பிஇ இங்கே 7 மல்டிபிளில் இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇயுமே இங்கே 9 மல்டிபிளில் இருக்குது. இதுலேருந்து உங்களுக்கு கிளியராக விசிபிள் ஆயிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் டு ப்ரைஸ் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. AND இம்பார்ட்டண்டான பாயிண்ட் இதுவுமே கிளியராக பாருங்கள். ROE return on equity இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 10% கிட்ட இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே நம்மளுடைய டார்கெட் இங்கே அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப சீக்கிரமாகவே இருக்குது. And same time promoter holding பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே 73% நல்ல பெட்டரான அதுவும் ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும். நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் 10,000. ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக 1500 மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே 10 பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. டெக்னிக்கல்ஸ்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து சேட்டையுமே நம்ம இன்டெப்த்தில் ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே கிடச்சிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு மேலேயுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு இங்கேருந்து கரெக்டாகி ஓரளவுக்கு மேலே போச்சு. அண்ட் மேலே போயிட்டுமே ஃபஸ்ட்டு டார்கெட் இங்கே இருந்துச்சு, அதை ஹிட் பண்ணிட்டா இப்பயுமே ஓரளவுக்கு கீழே வந்து கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக விசிபிள் ஆகுது. ஸோ வந்து இங்கே வந்து மல்டிபிள் கன்ஃபர்மேஷன் இங்கே கிடைக்கிறத நல்லா கிளியராக விசிபிளாக இங்கே சேட் பேட்டர்னில் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சியல்ஸுமே அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் கம்பெனி இங்கே ரெவென்யூ பாருங்கள், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் 3 இயர்ஸாக கண்டினியூவாக இங்கே ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 38,000 க்ரோர்ஸ் ரெவென்யூ இருந்துச்சு, 47 அண்ட் 61,000, இப்போ 63,000 ஒரு ஆல் டைம் ஹையில் நல்ல பெட்டரான இங்கே ரெவென்யூ க்ரோத்துமே கிளியராக பார்க்க முடியுது. அது போக இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே லாஸ்ட் 3 இயர்ஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே 3,000 க்ரோர்ஸ் இருந்துச்சு, 3,800, அடுத்தது 6,000, ஆல்மோஸ்ட் இங்கே அப்படியே டபுள் ஆகி இப்போ 6,800 ப்ளஸ் க்ரோர்ஸில் வந்து இங்கே பெட்டராகவே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. அதனால் இதுவுமே ஒரு பெட்டரான அட்வான்டேஜ் தான். இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயத்தை இங்கே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர்ஸ்லலாம் இங்கே நெகட்டிவ்ல இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன்னா சேம் டைம் லாஸ்ட் 2 இயர்ஸாக பாருங்கள், இதை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணணும். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இங்கே பாசிட்டிவ்ல இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய பெட்டரான அட்வான்டேஜ் தான். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் ஃபைனான்சியல்ஸ் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பெட்டராக விசிபிள் ஆகிறது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. சேம் டைம் நம்ம பேலன்ஸ் ஷீட்டுமே பார்த்துச்சுன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். கம்பெனி கிட்ட இருக்கிற ரிசர்வ் ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 23,000 க்ரோர்ஸ் தான் 2013 ரிசர்வ் இருந்துச்சு. இதுவுமே ஆல்மோஸ்ட் இப்போ டபுள் ஆகி, சாரி டபுள்னு இல்லை, இங்கே ட்ரிபிள் ஆகி ஆல்மோஸ்ட் இங்கே 66,000 க்ரோர்ஸ் இங்கே பெட்டரான இங்கே ரிசர்வுமே இருக்குது. அதனால் இதுவுமே ஒன் மோர் வந்து நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். இங்கேயுமே நல்ல ஸ்ட்ராங்காக தான் பார்க்க முடியுது. சேம் டைம் இன்வெஸ்டர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். இன்வெஸ்டர்ஸில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்ல டீப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து இங்கே நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த ஸ்டாக்கை ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா தான் இங்கே ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இல்லை, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா இருக்காங்களே, இப்போ இவங்க தான் நம்ம ஸ்டாக்ஸை ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க லாஸ்ட் 2 குவார்ட்டர்ஸாகவே. அதனால் இதுவுமே கவர்மெண்ட் செக்டரில் இருக்கிற ஒரு நல்ல பெட்டரான ஸ்ட்ராங்கான ஸ்டாக் தான். அண்ட் சேம் டைம் ரீட்டைல் பப்ளிக் கிட்ட எவ்வளோ இருக்குது ஸ்டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 7.55% தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க ஒரு ரவுண்ட் ஃபிகரில் 8% மட்டும்தான் வீக்கெண்ட் கிட்ட இருக்குது. மற்ற எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து 80%க்கு மேலே இங்கே எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் அண்ட் பிளேட் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அதனால் இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நம்ம ட்ரேட் பண்ணுற மாதிரினா ஒரு நல்ல கிளியராகவே அனலைஸ் பண்ணதில் இப்போயும் உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே நம்ம ஸ்டாக்கை பை பண்ணுற மாதிரினாலும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சின்னா நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா என்னுடைய ஸ்விங் ட்ரேடிங் மெம்பர்ஷிப்பில் நீங்களுமே ஜாயின் பண்ணலாம். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வெறும் ஜஸ்ட் 1 மந்த் வந்து நீங்கள் ட்ரையல் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் எந்த அளவுக்கு பெட்டரான ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு. டெக்னிக்கல்ஸையுமே நம்ம இங்கே ஃபைனலாக அனலைஸ் பண்ணதுக்கு அடுத்தது இப்பயுமே ஒரு வேளை ஸ்டாக் ப்ரைஸை நம்ம பை பண்ணிச்சுன்னா ஆல்மோஸ்ட் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் இங்கேருந்துமே ஸ்டாக் ப்ரைஸில் ஒரு அரௌண்டு வந்து ஒரு சம்வேர் ஒரு 68% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் ஈவன் நான் ஸ்டார்டிங்லேயே எக்ஸ்பிளைன் பண்ண மாதிரி தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு டார்கெட்டை ஹிட் பண்ணிட்டு தான் இப்பயுமே ஓரளவுக்கு கரெக்ஷன் ஆகி ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணிச்சுனாலும் ஒரு அரௌண்ட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும் போதும் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கலாம்னா ஒரு சம்வேர் வந்து நல்ல பெட்டரான 40% ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க பாட்டமில் 118ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். அண்ட் சேம் டைம் நம்மளோட டார்கெட் 40% ரிட்டர்ன் வந்துச்சுன்னா நம்மளுமே இங்கே சேல் பண்ணிடலாம். நல்ல ஒரு பெட்டரான ஷார்ட் டைம் பீரியடில் அதிகமான ரிட்டர்ன்ஸ் இங்கேயும் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் எல்லாத்தையுமே இங்கே அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்களுமே ட்ரேட் பண்ணலாம். அண்ட் ட்ரேட் பண்ணும்போதுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. ஒரு ஸ்டாக்ஸில் எப்பயுமே நம்ம போர்ட்ஃபோலியோலேருந்து 3%க்கு மேலே இங்கே ட்ரேட் பண்ணக்கூடாது. அதை இம்பார்ட்டனாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த பேங்க் ஆஃப் இந்தியா ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பை பை.